போன வாரம் தேனி ஆமா வெள்ளப்பூடு வியாபாரிகள் சங்கம் ஆளுக்கு ஒரு கிலோ வெள்ளப்பூடு போன எட்டாம் தேதி ஊட்டி போனோம் காய்கறி வியாபாரிகள் சங்கம் எல்லாருக்கும் ஏழரை கிலோ காய்கறி குடுத்தாங்க நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறோம் நீங்கள வாங்க சரி உங்களுக்கும் தருவாங்க நாளைக்கு போற இடத்துக்கு அவசியம் எந்த இடம்னு செப்டி இடம் கிளீனர் சங்கம் ஊட்டிக்கு போகும்போது கூப்பிடாதீங்க தேனிக்கு போகும்போது கூப்பிடாதீங்க சரி அடுத்த வாரம் வாங்க பிச்சு போடுவேன் கூப்பிடு அடுத்த வாரம் இருபத்தி ஏழு வாங்க செங்கல் சூளை உற்பத்தி அடுத்த வாரம் இருபத்தி ஏழு சூளையில வச்சு காவாயில அனுப்பிச்சு விட்டு இல்ல இல்ல ஆளுக்கு நாலு செங்கல் கொடுப்பாங்க செங்கல் கொடுப்பாங்க முப்பத்தொன்னாம் தேதி சிவகாசி போறோம் பட்டாசு பட்டாசு உற்பத்தியாளர் சங்கம் கழுத்துல சரத்தை போட்டு பொருதி விட்டு வந்துகிட்டே இருப்போம் ஆனால் நடுவர்களே என்ன சரத்தை போட்டாலும் சரி தீப்பட்டி தொழிற்சாலை இருந்து வந்து பத்த வச்சாலும் சரி சொந்த சொந்தம் தாங்க ஏன்னா இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னதான் சொத்து பத்தி இருந்தாலும் சொந்தத்தோட வாழ்றது தான் கெத்துன்னு வந்து சொந்தமா உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க நடுவர்களே இதுதான் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் தேவை நடுவர்களே வந்து நின்னதுலேருந்து சொத்து பத்து சொத்து பத்துன்னு அவ பேசிட்டு போனாருங்களே ஒரு வார்த்தை நடுவர் பட்டிமன்ற நடுவர் உங்களை பாராட்டினாரா இல்லையே எப்படி இப்போ வந்ததுலேருந்து நடுவர் அவர்களே நடுவர் அவர்களே நடுவர் அவர்களே நீங்கள் நடுவில் உட்காரம் நடுத்தர வழியாக

பரமேஸ்வரன் குழந்தை இது லட்சாதிபதி குழந்தை என்ன சொல்லுவாங்க இல்ல என்னன்னு சொல்லுவாங்க மகாராஜனுக்கு பேரம் பிறந்திருக்கான் ஆஹா பையன் பிறந்திருக்கான் எனக்கு பேரே உனக்கு பையன் இந்த வேலையில காட்டாதக்கா இந்த வயசு வித்தியாசம் என்ன வயசு வித்தியாசம் அது அப்பப்ப வரும் நீ எப்பக்கா பிறந்த நான் எப்ப பிறந்த நான் பிறந்த ஜி எப்ப பிறந்த

கல்யாணம் நாள் என்ன பண்ணேன் தெரியுங்களா நான் ஒரு நாள் என்ன பண்ணுங்க மாமாக்கு சாப்பாடு போடும்போது போது வெள்ளிக்கிழம நாளுங்க வெள்ளிக்கிழம நாளு தலைக்கு குடிச்சிட்டு இந்த கூந்தலை காய வச்சுட்டு இருந்தேன் உங்க கூந்தலை கொஞ்சம் முன்னாடி தூக்கி போடுங்க நூடுல்ஸ் yeah. நூடு <laughs> <laughs> <laughs>

அவர் எங்க சொன்னாரு அவர் உம்மனா முச்சேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாரு சொல்ல மாட்டாரா அவர் எங்க மஞ்சுராங்க கிட்டயும் அப்பு கிட்டயுமே போன்ல பேசினா எங்க சொல்லு அது படத்தை பத்தி ஆன்னு கொண்டுபர் சொந்த சொந்த டடி நான் தான் அவரை இழுத்து புடிச்சிட்டே இருக்கேன் நான் விட மாட்டேன் இல்லங்க விட்டுட்டுங்க انا நடு சார் குடி சார் குடி அது பணத்தால வந்ததா அண்ணா நடுரர்களே நடுரர்களே என்னொண்ணே சே ஏ விஷயங்களை காட்டி கட்டி கொடுக்குறீங்க நான் சாப்பாடு ஓடும்போது மாமாட்ட கேட்டேன் மாமா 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 எத்தனை ஊர்ல போய் பொண்ணு பார்த்திருப்பீங்க எப்படி மாமா சத்தியாவை செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன் கேட்கணும்ல கேட்டோன்னு மாமா ஒரு வார்த்தை சொன்னாரு எதா இருந்தாலும் லேடிஸ் பஸ்டி நீ சொல்லுடி முதல்ல என்ன நான் உடனே மாமாட்ட சொன்னேன் மாமா நிறைய ஊர்ல இருந்து வந்த என்ன பொண்ணு பார்த்தாங்க எல்லாத்துக்கும் காப்பி குடுத்தா மிச்சர் கொடுத்த எல்லாம் சாப்பிட்டாங்க குடிச்சாங்க எந்திரிச்சு போயிட்டாங்க நீங்க மட்டும்தான் குடிச்ச டம்ளரையும் சாப்பிட்ட தட்டையும் கழுவி வச்சுட்டு போனீங்கன்னு பாத்தியாடா அப்பவே மாமா கைகளுக்கு இருக்காரு

我的。 எடுத்து நெத்தி செஞ்சேன் பாருங்க தந்தானே

தாங்க உண்டாக்கும் நடுவர்களே பணம் எப்பவுமே ஏமாத்த சொல்லும் பணம் எப்பவுமே பொய் சொல்ல சொல்லும் ஆனா சொந்தம் எப்போதுமே ஏமாத்தாது நடுவர்களே பொய் சொல்லாது அடுத்தவங்கள வாழ வைக்கும் நடுவர்களே சொந்தம் இதுதானுங்க வாழ்க்கை இவங்க ஒரு நேரங்காலம் கருதி நான் சொல்ற நடுவர்களே ஒரு ரெண்டு உறவுகளை மட்டும் நான் சொல்றேங்க என்ன தெரியுங்களா இந்த அப்பாங்கிற ஒரு உறவு இருக்கு பாருங்க இந்த கணவன் மனைவி உறவு எல்லாருமே நம்ம சொல்லக்கூடியது அதை விட்டுலாம் இந்த அப்பாங்கிற உறவு இருக்குது பாருங்க அந்த அப்பாங்கிற வார்த்தைய ஒரு தடவை உச்ச சர்ச்சு பார்த்தாலே நமக்கு ஆயுசு கூடும் நடுவர் அவர்கள் ஏன் தெரியுங்களா நடுவர்களே எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா அவன் என்ன அவன் குடிச்சிக்கிட்டு வரான் குடிச்சுக்கிட்டு வரான் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடுறேங்க ஆனால் அப்படி குடிச்சுக்கிட்டு வர்ற அப்பா கூட என்ன பண்ணுவார் தெரியுங்களா ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் கையில் இருந்தால் கூட அந்த ரெண்டு ரூபாய்க்கு நம்ம பிள்ளைக்கு கமர்கட் பிடிக்குமே நினச்சிட்டு அந்த கமர்கட்டை வாங்கி பேக்கெட்டில் வச்சுட்டு வீட்டுக்கு வருவாருங்க நேராக வீட்டுக்கு வந்து குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும் தூங்கிக்கிட்டுருக்கிற குழந்தைய எழுப்புவார் எழுப்பி இந்தாமல் அந்த கமர்கட்டை சாப்பிடுன்னு சொல்லுவாருங்க குழந்தை வாங்கி சாப்பிடும் பொழுது அது அப்படியே ஒழுகி எச்சில் வரும் வரும்போது இந்த மாதிரி பணம் பணம்னு அலையிறவங்களா இருந்தா உடனே ஒரு கட்சி துண்டோ எடுத்து அந்த எச்சில தொடைப்பாங்க ஆனா பாசத்தில் இருக்கிற இந்த சொந்த பந்தத்தில் இருக்கிற அப்பா என்ன பண்ணுவார் தெரியுங்களா அந்த எச்சில இப்படி தொட்டு இப்படி நக்கி பார்த்து சூப்பரா இருக்குது நான் கமர்க்கட்டு அப்படின்னு சொல்லுவாரு இந்த உறவு எப்படிங்க நம்ம மறுக்க முடியும் நடுவர்களே அதை அழகா ஒரு பொண்ணு சொன்னா அப்பா கையே புடிச்சு நடந்தா ஏ ஒளைச்சு ஒழைச்சு களைச்சதிலே அவர் ஒழைச்சு ஒழைச்சு களைச்சதிலே உள்ளங்கையில் ரேகையில் அப்பா கையே புடிச்சு நடந்தா தனக்கென சம்பாதித்துக் கொள்ள தெரியாத ஒரு ஜீவன் யார் என்று கேட்டால் அப்பா நடுவர்களே தனக்கென சமைத்து கொள்ள தெரியாத ஜீவன் யார் என்று கேட்டால் அம்மா நடுவர்களே ஏன்னா இந்த அம்மாங்கிற உறவை கருவில் இருக்கும் போதே அவன் யாரா வருவான்னு தெரியாது கலெக்டரா வருவானா இல்ல களவாணியா வருவானான்னு தெரியாது ஆனாலும் முகம் தெரியாததற்கு முன்னாடியே நம்மை நேசிக்க தொடங்குவோம் அந்த உறவு தான் அம்மா நடுவிறவர்களே புரண்டுபடுத்தால் எங்கே நாம் இறந்து விடுவோமோ என்று இரவெல்லாம் விழித்துக் கொண்டிருக்கும் இரவு சூரியன் தான் தாய் நடுவிறவர்களே அந்த தாய அழக ஒரு பொண்ணு சொன்னா எப்படிப்பட்டவ தாய்ங்கிறது மலையில் நனைந்து கொண்டே வீடு திரும்பினேன் மலையில் நனைந்து கொண்டே வீடு திரும்பினேன் எங்காவது ஒதுங்கி நின்று வரக்கூடாதா மரமே என்று

யாருமே இல்லைங்களே அந்த தாய்ங்கிற உறவு அப்படிப்பட்ட உறவு அடுத்த உறவு ஒன்று மூணாவது உறவு என்னன்னு இந்த மாமா மாமான்னு சொல்றது இந்த கட்டிய மனைவி மாமான்னு சொல்றதுக்கும் தங்கச்சியோட குழந்தையோ இல்லை அக்காவோட குழந்தையோ வந்து மாமான்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் தாய் மாமன் தாய் மாமன் கொண்டு ஏன் தாய் மாமன்னு வச்சாங்கனாக்க தாய் இருந்துட்டான்னு வீங்க அந்த தாய் இருந்துட்டா அந்த தாயோட ஸ்தானத்திலிருந்து தாய் மாமன் அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பான் என்பதால் தான் தாய்க்கு அடுத்தபடியாக தாய்மாமன் உறவை கொண்டு வந்து வச்சாங்க நடுவர்களே அந்த தாய்மாமன் உறவு கூட அவ பிறந்தா என்ன ஆம்பளை பையன் என்ன நான் சீர் கொண்டு வரண்டான்னு கொண்டு வருவாங்க மாவன் அட்டுப்பால் கூடி வணிச்சு போகும்போது

சங்கு செய்ய வேண்டாம் பாடல் வரிகளுக்காக வார்த்தைகளை போட்டாலும் கூட மஞ்சப்பை எடுத்துட்டு கையில் இப்படி ஆட்டிட்டு வந்தாலும் இது எங்க அண்ணனு பெருமையா சொல்ற சொந்தங்கள் இருக்கிறனாலதான் இன்னைக்கு உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்குது நடுவர் கண்டிப்பாக அபு ஒரு வார்த்தை சொன்னா அப்படிங்க என்ன சொன்னா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா அப்படி அந்த அம்மாவும் உங்க உயிரா நினைக்கிறீங்க நாங்க இல்லைன்னு சொல்லல ஆனா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனையில போய் இவ்வளவு காசு கொடுத்தா தான் சரியாகணும் டாக்டர் சொல்லுவாரு உறவுகள் இல்லாம அந்த பணம் காசு பெருசு விட்டு அம்மாவை அனாதையா விட்டுட்டு போறாங்க பாருங்க அந்த அம்மா வேணா மயக்கம் போட்டு உழுகலாங்க ஆனா மக மக பேரம் பேத்தி மருமக மருமகள் நங்கையா கொழுந்தியா மாமியார் மாமனார்னு சொந்த பந்தங்களோடு சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீட்டுல எந்த தாயும் மயக்கம் போட்டு உழுக மாட்டாளுங்க சாகர வரைக்கும் தெம்பா சுத்துவா நடுவர்கள் அப்படிப்பட்ட உறவுங்க ஏன்னா சொந்த பந்தம் இருக்கிற வரைக்கும் தாங்க ஊருக்குள்ளேயே நமக்கு மதிப்பு நீங்க லட்சாதிபதி யாருன்னு நினைக்கிறீங்க

தாத்தா பாட்டியோடு வாழ்பவர்கள் கோடீஸ்வரர்கள் நடுவர்களே இந்த பணம் தேவைங்கிறது இந்த சொந்த பந்தத்தோடு சேர்ந்தது தான் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது நிறைவா ஒரே ஒரு விஷயம் நான் அங்க கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்துட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன் ஆனா பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நான் இங்க வந்துட்டா கூட நடுவர்களே என் உடம்பு மட்டும்தான் இங்க ஓஹோ என் மனசு இங்க இல்ல யார்ட்ட இருக்கு என்னது மாமா மாமா ஒன்று இருக்குல்ல ஜீவன்

வரல ஒடிச்சு போடுவேன் ஜாக்கிரத அப்படின்னு நினைக்காதீங்க மாமா என்ன நினைச்சிட்டு இருப்பா இந்த புள்ள இடிகரையில இருந்து கள்ளிப்பாளையத்துக்கு தமிழ் வளர்த்துக்கு போயிருக்காளே இப்ப நம்ம அது அரை மணி நேரமா வளர்த்தாம அந்த மாதிரி தமிழ் வளர்த்த போயிருக்காளே நல்லபடியா தமிழை வளர்த்திட்டு பத்திரமா வீடு வந்து சேரணுமேனு ஒரு விநாயகரையோ ஒரு ஆஞ்சநேயரையோ சுத்தி சுத்தி வருவார் என்கிட்ட மாமா தவங்களை அமர்ந்தா சரி

తయ తయ్య తయ తయ్యయ్యత తయ్యతయ్య நடுவரே இந்த உறவுகள் இருக்கும் வரை சொந்த பந்தங்கள் இருக்கும் வரை மனிதனுக்கு மகிழ்ச்சியும் எப்பொழுதும் கிடைக்கும் இல்லாததை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் இருக்கும் சொந்தங்களை நாம் காப்பாற்றிக் கொள்வோம் உங்களை தேடி யாராவது எங்களுக்கு ஏதாவது நன்கொடை கொடுங்கள் என்று கேட்டால் உங்களிடம் இருக்கும் சொத்து பத்துக்களை தாராளமாக கொடுத்து விடுங்கள் எக்காரணத்தை கொண்டும் சொந்த பந்தங்களை மட்டும் கொடுத்து விடாதீர்கள் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்து நன்றியுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆக அருமையான பேச்சு ஏன்னா நேரம் இல்லை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் தான் இன்னைக்கு ஸ்டார் ஸ்பீக்கரு அவருக்கு நிறைய நேரம் கொடுக்கணும் அதனால தான் எல்லாருமே சுருக்கி நிப்பாட்டுறாங்க ஆனால் இவ்வளவு நேரம் கடந்தும் ஐயே நான் முக்கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாக கத்திக்கிட்டு கிடக்கிறேன் அக்காவுக்கு காப்பி விடுங்க நான் பச்சை தண்ணி குடிச்சிட்டு பரதேஜ் மாதிரி கிடக்குறேன் இங்கே பின்னாடி ஆள் வச்சுருக்கேன் முதல்ல ஆளை கிளப்பி விடு லேடிஸுக்கு தண்ணி கொடுத்தாலே எனக்கு ஆகாது இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் நம்ம மேடையில் இத்தனை பேர் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்துருக்காங்க நம்ம காசை குறையாமல் வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம் இதான் நம்மளுக்குள்ளே ஒரு டீலிங் நேற்று ஒரு நல்ல ஊர் பட்டிமன்றம் தான் ஆரம்பித்தேன் அரை மணி நேரத்தில் ஒருத்தன் முன்னாடி ஒடியாந்தான் இந்தா நூறுரூவா அன்பளிப்பு வச்சுக்கிறேன்னா பேர் சொல்லாத சொல்லாத வச்சுக்க அடுத்து அரை மணி நேரம் ஆச்சா அதே இருந்து வந்தான் மறுபடியும் நூறு வச்சுக்க திருப்பி ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தான் மொத்தம் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தான் பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க அவன் மட்டும் போகலை போவலையாடான்னு கேட்டேன் போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் திருப்பி தாந்துரு கொடுத்துரு என் பொண்டாட்டி திட்டு வா தாந்துரு அப்போ நான் என்னடா பண்ணுறது பத்து ரூபா எடுத்துக்கிட்டு இரநூத்தி நாற்பது கொடுத்துருவோம் அப்படின்னு வாங்கிட்டு தாயாக போனான் வாங்கினவே எனக்கு போட்ட சால்வையும் சேர்த்து உருவிக்கிட்டு போயிட்டான் இவ்வளோ வயித்தறிச்சலில் இருக்கலாம் வாழ்க்கை இப்போ பட்டிமன்றத்தினுடைய ஸ்டார் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய எங்கள் குழுவினுடைய ஓனர்